ஹை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் பார்த்த ஒரு சேனல் இந்த நாள் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும் இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எயிட்டின் இன்றைக்கி வந்து நம்ம நாட்டு பொண்ணோடய ரேட் பார்க்க போகிறோம் காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ நாட்டு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன் எயிட்டி ப்ளீஸ் வந்து ரிசர்வ் பண்ணிகிட்டு இருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணியிருக்கோங்க